லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
இனிமையான நேரம் இது, இதயம் கவரும் கீதம் இது. புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதிய முகங்கள்.
தங்க நகை உலகெங்கும் புகழ்பெற்ற Chennai Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart private limited வாரந்தோறும் வழங்கி வரும் வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி.
புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதுவிதமான இசை ஸ்வரங்கள். பாருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள். பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
முதலில் கடந்த வார நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தோல்வியடையாமலே காத்திருக்கும் போட்டியாளரை அழைக்கின்றோம். சென்னை கொரட்டூர் வெங்கட்ராமன் நகர் லக்ஷ்மண முதலித்தெரு இலக்கம் 1/2 நா விக்ரம். எங்கே உற்சாகப்படுத்துங்கள் விக்ரமை. விக்ரமோடு போட்டியிட்டு பாட இந்த மேடையிலே வேலூர் காந்தி நகர் காங்கேய நல்லூர் ரோடு பாவேந்தன் தெரு இலக்கம் 347 எந்த முகவரியைச் சேர்ந்த வி ஐயாசாமி. வாருங்கள் ஐயாசாமி. எங்கே ஐயாசாமி? உங்கள் பெயரை கேட்கும் போது ஒரு பழைய பாடல் நினைவுக்கு வருகிறது. என்ன பாடல் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஐயாசாமி ஆரோக்கியசாமி என்ற பாடல்.
ஐயா சாமி ஆரோக்கிய சாமியா? ஐயா சாமி ஆவோஜி சாமி நரி கொம்பிருக்கு வாங்கலையோ. ML Vasanthakumari ஒரு பெரிய இசை அரசி, அந்த குரத்தி பாடலை கூட பாடினார். அது இன்று கூட சமீபத்தில் நித்யஸ்ரீ அவர்கள் மேடையில் பாடும்போது இன்றைய நவீன துள்ளிசை, குத்துப்பாடல், பொப்பிசை அத்தனையும் விஞ்சி இளைய தலைமுறையை கவர்ந்தது. சரி, உங்கள் அபிமான பாடலை இப்போது பாடுங்கள். எங்கே?
காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே.
இமையாக நானும் இருப்பேன், இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன். பல ஜென்மம் நான் எடுப்பேன், உனக்காக காத்திருப்பேன். காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. வானத்து நிலவாய் நீ இருந்தால் உனக்கு பதில் நான் தேய்ந்திடுவேன். தீபத்தை போலே நீ இருந்தால் உனக்கு பதில் நான் உருகிடுவேன். பூமணம் போலே நீ இருந்தால் பூவுக்கு பதில் நான் உதிர்ந்திடுவேன். சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே.
நன்றி நன்றி ஐயா சாமி. நல்ல பொறுமையோடு, நன்றி, பொறுமையோடு அருமையாக பாடினீர்கள்.
காதல் வெண்
நல்ல குரல் உங்களுக்கு. சோ இந்த எழுத்திலே மணி ஒலிக்கிறது. சோ அல்லது சோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
சொன்னாதான் காதலா சொல்லேண்டா வடிவேலா, போடு. சொன்னாதான் காதலா சொல்லேண்டா வடிவேலா. ராகம் கிடைச்சா பாடல் வரும், இதயம் துடிச்சா காதல் வரும். ராகம் கிடைச்சா பாடல் வரும், இதயம் துடிச்சா காதல் வரும். ஏ தத்தக்கு தத்தக்கு தத்தக்கு, ஏ காதல் ஒரு தத்தக்கு, ஏ தத்தக்கு தத்தக்கு தத்தக்கு, ஏ காதல் ஒரு தத்தக்கு. பொண்ணை புதைச்சா புதையலாகும், மனச புதைச்சா காதல் ஆகும். பொண்ணை புதைச்சா புதையலாகும், மனச புதைச்சா காதல் ஆகும். ஏ டட்டக்கு டட்டக்கு டட்டக்கு, ஏ காதல் ஒரு தத்தக்கு, ஏ தத்தக்கு தத்தக்கு தத்தக்கு, ஏ காதல் ஒரு தத்தக்கு.
வித்தியாசமான பாடல். த இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. த அல்லது தா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு. ஐயா சாமி.
தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும், கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
உ இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. உ அல்லது ஊ நெடில்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு போட்டு பாம்பாக குத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சுனாலும்.
நா இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. என்ன அல்லது நா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலமென பொழிந்தேன். இன்று நாளும் முழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலமென பொழிந்தேன். இன்று நாளும் முழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா.
நன்றி நன்றி நன்றி. அபூர்வமான பாடல். நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நீ நாட்டுக்கு என்ன செய்தாய்? இந்த கேள்வியில் பிறந்த பாடல் அது. தோ இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. தோ அல்லது தோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தேன்.
படகோட்டி என்ற படத்தில் சுத்த தன்யாஸ் ராகத்தில் வந்த ஒரு பாடல். சி இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. சி அல்லது சி.
சீவி முடிச்சு சிங்காரிச்சு செவந்த நெத்தியில் பொட்டும் வச்சு ஆவல் தீர மாப்பிள்ளை அழகை அள்ளி பருகிறே கன்னி பெண்ணே கன்னி பெண்ணே. சீவி முடிச்சு சிங்காரிச்சு செவந்த நெத்தியில் பொட்டும் வச்சு ஆவல் தீர மாப்பிள்ளை அழகை அள்ளி பருகுது கன்னி பெண்ணே கன்னி பெண்ணே. பார்வையாலே கண்ணி போட்டியா, அதை பக்குவமா மாப்பிள்ளையை பின்னி போட்டியா. ஹேய், பார்வையாலே கண்ணி போட்டியா, அதில் பக்குவமா மாப்பிள்ளையை பின்னி போட்டியா. பயமும் வெக்கமும் தள்ளி போட்டியா, பயமும் பக்கமும் தள்ளி போட்டியா, சிரிச்சு பல்ல காட்டிய மனசை கிள்ளி போட்டியா.
யா யா இந்த இடத்திலே முடித்திருக்கின்றார்.
சீபி
ய அல்லது யா.
யாரந்த நிலவு ஏன் இந்த கனவு, யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு, காலம் செய்த கோலம் இன்று நான் வந்த வரவு. யாரந்த நிலவு ஏன் இந்த கனவு, யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு.
அட்சரங்கள் கொஞ்சம் அங்கே அங்கே இடம் மாறுகின்றன. உ இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது ஐயா சாமி. உ அல்லது ஊ.
உலகம் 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 அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம். காலமே ஓடிவா, காதலே தேடிவா, காலமே ஓடிவா, காதலே தேடிவா. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளில் அரங்கம். காலமே ஓடிவா, காதலே தேடிவா.
தே இந்த எழுத்திலே சரியாக மணி ஒலித்திருக்கிறது. தே அல்லது தே, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ, டீக்கடை மரவில் தம்மு அடிச்சா தெரிஞ்சவன் வரன்னு தெரிஞ்சுக்கோ. தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ, டீக்கடை மரவில் தம்மு அடிச்சா தெரிஞ்சவன் வரன்னு தெரிஞ்சுக்கோ. ஐயரு பொண்ணு மீன் வாங்க வந்தா லவ் மேரேஜ்ன்னு தெரிஞ்சுக்கோ. இன்னமும் சொல்றேன் தெரிஞ்சுக்கோ, தட்சணை கொடுத்து தெரிஞ்சுக்கோ. வாடா மச்சான் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்ட, மீச முளைச்சு முன்னுக்கு வந்துட்ட.
உங்களுக்கு மீசை முளைத்து முன்னுக்கு வந்திருக்கின்றீர்கள். இன்னும் முன்னேற வேண்டும். ஆனால் நல்ல பாதையிலே. மு அல்லது மூ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
முந்தி முந்தி விநாயகனே, முக்களில்லா தன்மகனே. முந்தி முந்தி விநாயகனே, முக்களில்லா தன்மகனே. கந்தருக்கு முன் பிறந்த கணபதிய நீ அருள்வாய்.
கந்தரிக்கு முன் பிறந்த கணபதிய நீ அருள்வா. தெக்கு கல்லனடா கல்லனடா, தெக்கு கல்லனடா, தென்மதுர பாண்டியண்டா, சிங்கார ஜீவனடா, சிவாஜி கணேசனடா, வீராதி வீரனடா, சூராதி சூரனடா, வீராதி வீரனடா. நாம் பிறந்தது, அட நாம் பிறந்தது தஞ்சாவூர் சூரக்கோட்டையில, வளப்பு மேல கோட்டையில, இருப்பு கீழ கோட்டையில. நாம் பிறந்தது தஞ்சாவூர் சூரக்கோட்டையில, வளப்பு மேல கோட்டையில, இருப்பு கீழ கோட்டையில. அட நாம் பொழைக்கிற பொழப்பு இந்த காட்டு பக்கத்தில, அடிச்சா மேட்டு பக்கத்தில, புடிச்சா மூட்டு பக்கத்தில, மூட்டு பத்திரம் கோட்டை பத்திரம் மீதிலேறு பூட்டையும் உடப்பேன், உடைச்சு வேட்டையும் அடிப்பேன், அடிச்சு நாட்டையும் வளர்ப்பேன். கூட்டம் உத்தர மேல ஏறி பூட்டையும் உடைப்பேன், உடைச்சு வேட்டையும் அடிப்பேன், அடிச்சு நாட்டையும் வளர்ப்பேன். வேலூர் ஜெயிலில்
அருமை அருமை. எங்கள் நடிப்புலக மாமேதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை மனக்கண் முன் கொண்டு வரும் கள்ளப்பாடு நாடகம். நா இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. ந அல்லது நா.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
தெய்வத்தின் சாட்சி. தே இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. தே அல்ல தே குரில்.
தென்மதுரை மீனா
ஆரம்பித்த பாடலே பாட வேண்டும், வேறு பாடல் பாட முடியாது.
தென்பாண்டி நான் சாரி.
இல்லை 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 இல்லை. 5 வினாடிகள், 5 வினாடிகள். அருமையான வித்தியாசமான பாடல்களை தந்த ஐயா சாமிக்கு எங்கை பாராட்டுகள். நன்றி. சென்னை கொளத்தூர் அஞ்சுகம் நகர் 4வது தெரு, இலக்கம் 1B, அதன் கீழ் 11 இந்த முகவரியைச் சேர்ந்த ஆர் ஐஸ்வர்யா. வாருங்கள் ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா, சொல்லுங்கள், படித்துக் கொண்டிருக்கின்றீர்களா அல்லது
10th படிச்சிட்டு. 10th.
10th இசை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ, படிச்சிட்டு.
கர்நாடக இசை.
கர்நாடக இசை.
உங்கள் குருவின் பேரையும் சொல்லுங்களேன்.
தக்கேசி மாஸ்டர்.
இப்போது என்ன பாடலை பாடப் போகிறீர்கள்?
புதிய பறவையிலேருந்து பார்த்த ஞாபகம் இல்லையோ.
பருவ ஞாபகம் தொல்லையோ. வரலாறு படைத்த திரைப்படம் இல்லையா? எங்கள் நடிப்புலக மாமேதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் சொந்த படம், வண்ணப்படம். எங்கே?
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே என்ன நெஞ்சமோ. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. அந்த நீல நதி கரையோரம் நீ நின்றிருந்தாய் அந்த நேரம். நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே என்ன நெஞ்சமோ.
நன்றி நன்றி. மனது மறக்காத பாடல், பி சுஷீலா அவர்களுக்கு புகழ் தேடி தந்த பாடல். மோ இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. மோ அல்லது மோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடா மொட்டுகளே, கண்மணியாள் தூங்குகிறாள் காலையில் மலருங்கள் பொன்னரும்புகள் மலர்கையிலே. நின் மெல்லிய சத்தம் வரும் என் காதலி துயில் கலைந்தால் என் இதயம் தாங்காது. மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடா மொட்டுகளே, காதலந்தான் தூங்குகிறான் காலையில் மலர்.
க இந்த எழுத்திலே ஆரம்பியுங்கள். க அல்லது கா.
கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ண மலர் தொட்டில் கட்டி தாளாட்டுவான், குழலெடுப்பான் பாட்டிசைப்பான், வலம்பொறி சங்கெடுத்து பாலோட்டுவான், வலம்பொறி சங்கெடுத்து பாலோட்டுவான், பச்சை வண்ண கிளி ஒன்று பழம் கொடுக்க, வட்ட வண்ண சிட்டு வந்து மலர் கொடுக்க, கண்ணங்கார காக்கை வந்து மை கொடுக்க, கண்ணன் மட்டும் கன்னத்திலே முத்தம் கொடு.
பஞ்சவர்ணக்கிளி திரைப்பட பாடல் மூ இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. மூ அல்ல, மூ நெடில்.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னால் என் பேரிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை.
மை இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. மை.
மைனாவே மைனாவே எனக்கு ஒரு
ஏராளமான பாடல்கள் இருக்கின்றன. இல்லை, சூப்பர் ஸ்டாரை நினைத்திருந்தாலாவது பாடல் நினைவுக்கு வந்திருக்கும். அவருடைய திரைப்படம் இப்பொழுது மீண்டும் பிரதி எடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. My name is Billa. சரி, இப்போது இந்த நிகழ்ச்சியில் இரு பரிசுகள், தங்க நாணய பரிசுகள். முதல் பரிசும் இரண்டாம் பரிசும். அந்த தங்க நாணயங்களை அள்ளி வழங்க தாராள மனம் படைத்த Chennai Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart private limited நிறுவனத்தின் அதிபர் திரு கிரண் அவர்கள் ஏதோ என்றும் இந்த மேடைக்கு வருகின்றார். நன்றி திரு கிரண் அவர்களே. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினரை மேடைக்கு அழைக்கப் போகின்றோம். வளர்ந்து வரும் இளைய தலைமுறை இசைக்குயில்களில் இவர் சுமார் 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பாடிவிட்டார். அது அவர் குரலுக்கு கிடைத்த வரவேற்பு. பார்த்திபன் கனவு என்ற படத்தில் பக் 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 மாடப்புறா, மூன்று வெவ்வேறு காலகட்டங்களை தமிழ் திரை உலகில் பிரதிபலிக்கும் ஒரு பாடலில் இவருடைய குரலும் ஒலித்தது. அதனைத் தொடர்ந்து தென்றல் அடித்தோழி அடித்தோழி இவருக்கு நல்ல பேரை ஏற்படுத்தி தந்த பாடல். கனா கண்டேன், தவமாய் தவம் இருந்து, தம்பி என் மகன் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி, அம்முவாகிய நான், அத்தனை திரைப்படங்களிலும் அற்புதமான பாடல்களை பாடிய இளைய தலைமுறையின் இசைக்குயில் கல்யாணி இதோ எங்கே உங்கள் அன்பு கரகோஷத்தின் மத்தியில் இந்த மேடைக்கு வருகின்றார். வாருங்கள் கல்யாணி. இரண்டாவது பரிசு Lalitha jewellery mart private limited அதிபர் திரு கிரண் அவர்களின் அன்பு கரங்களினால் வழங்கப்படுகிறது. ஐயா சாமிக்கு அந்த பரிசு.
ஐயா சாமி அவருக்கு இரண்டாம் பரிசு, அந்த தங்க நாணய பரிசு. முதல் பரிசு இரண்டு நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பாடியவர் தோல்வியடையாமலேயே நா விக்ரம். விக்ரம், நன்றி விக்ரம். இனி இந்த நிகழ்ச்சிக்கு நமது அழைப்பை ஏற்று வருகை தந்த கல்யாணி, உங்களுக்கும் கூட ஒரு அன்பு பரிசு, அது தங்க நாணய பரிசு. நன்றி கல்யாணி. முன்பெல்லாம் திரைப்படத்தில் ஒரு பின்னணி பாடகர் பாடகியாக வருவதற்கு தவம் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய இசையமைப்பாளர்கள் புதிய திறமை எங்கிருந்தாலும் கண்டெடுத்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கின்றார்கள். ஒரு பிரபலமான பாடகர் பாடகி பாடினால்தான் பாடல் பிரபலமாகும் என்ற நம்பிக்கை அடியோடு மாற்றப்பட்டுவிட்டது. சில வேளை வட இந்தியாவிலிருந்து ஏற்கனவே புகழ்பெற்ற கலைஞர்களை அழைத்து பாட வைத்தால் அது பிரபலமாகும். அந்த காலமும் மலையேறிவிட்டது. இப்போது யார் பாடுகிறார் என்பதே முக்கியமில்லை, நன்றாக பாடுகின்றாரோ அத்தனை பேருக்கு வாய்ப்பு. இதோ அதன் பிரதிபலிப்பாக ஒரு கல்யாணி இந்த மேடையிலே. உங்கள் பாடலை கேட்போம் கல்யாணி.
இந்த ப்ரோக்ராம்ல வந்து நான் இரண்டாவது வாட்டி தான் வந்திருக்கேன். So I'm really happy about that. And இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்க்கு நிறைய like it gives good platform for many of the good singers in Tamil Nadu. So it's really nice and I'm happy to be associated with it.
அவர் பேசும் அந்த தோரணையிலே தெரிந்திருக்கும் அவருடைய தாய் மொழி மலையாளம். ஆனால் வேறு எந்த மாநிலத்துக்கும் இல்லாத ஒரு சொந்தமும் பந்தமும் கேரள மண்ணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உண்டு. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட திரைப்படங்கள் வேறு ஒரு மாநிலத்தில் திரையிடப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக மொழி மாற்றம் செய்யப்படும், டப்பிங் செய்யப்படும். ஆனால் தமிழ் படங்கள் தமிழிலேயே திரைப்படம் ஒரே ஒரு மாநிலம், திரையிடப்படும் ஒரே ஒரு மாநிலம் கேரள மாநிலம். மலையாளிகள் தமிழை அந்த அளவு நேசிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மலையாள தொலைக்காட்சிகளில் நான் பார்க்கும் இது போன்ற போட்டி நிகழ்ச்சிகளில் 100க்கு 75% தமிழ் பாடல்களைத்தான் பாடுகின்றார்கள் இல்லையா? தமிழை நேசிப்பவர்கள் நீங்கள். தமிழில் பாடும்போது மற்ற எவரையும் விட அழகாக தமிழை உச்சரிக்கின்றீர்கள். கேட்டு பார்ப்போம். எங்கே?
காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இன்னும் மூளை திருகும் மூச்சுக்குள் அடுப்பிருக்கும் இடப்பக்கம் வல பக்கம் இதயம் பெண்டுலமாடும் மூளை திருகும் மூச்சுக்குள் அடுப்பிருக்கும் இடப்பக்கம் வல பக்கம் இதயம் பெண்டுலமாடும்.
வாய் மட்டும் பேசாது உடம்பெல்லாம் பேசும், வாய் மட்டும் பேசாது உடம்பெல்லாம் பேசும். இது மோசமான நோய், ரொம்ப பாசமான நோய். இது மோசமான நோய், ரொம்ப பாசமான நோய். மூளை திருகும், மூச்சுக்குள்ளடி பிரிக்கும், இடப்பக்கம் வல பக்கம் இதயம் பெண்டுலமாடும். உன்னை சரணடைந்தேன், உன்னுள்ளே நான் பிறந்தேன், என்னில் உறைந்திருந்தேன், உன்னுள்ளே நான் கரைந்தேன். கண்களை மை விட்டு உன்னையே நம்பி நிற்க, சுவாசம் காற்றை விட்டு உன்னையே தேடிச் செல்ல, தாயாக மாறிப்போனாயே, வேறாக தாங்கி நின்றாயே. அயராது ஓடும் நெஞ்சின் இசையாக நீ இருக்க, கண்ணீரூறும் ஆழத்தில காலமெல்லாம் ஒப்ப போல உந்தன் உள்ளே நான் இருப்பேனே. உன்னை சரணடைந்தேன், உன்னுள்ளே நான் பிறந்தேன். அலைகளின் ஓசைகள் தானடா, அகதியாய் எங்குவதேனடா, உனக்கென நானே ஒற்றை பெண்ணென வாழ்கிறேன். தன்னை தொலைத்தவள் நானே, மண்ணை பெறும் வரை காத்திருப்பேனே. உன்னை தொலைத்து விட்டாலே இங்கொரு அகதியாய் நான் இருப்பேனே. முள்ளின் இமைகளினால் கண்கள் உறங்க வைப்பேன், இந்த இமைகளினால் உன்னை உறங்க வைப்பேன். மெதுவாய் இமை நீ திறந்தால் என்னை நான் அறிவேன். Thank you.
நன்றி, நன்றி கல்யாணி அவர்களே. தேனாய் இனித்தது உங்கள் குரல். மேலும் பல பாடல்களால் ரசிகர்களின் பேராபிமானம் பெற எங்கள் வாழ்த்துக்கள்.